அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ தன்னம்பிக்கை கதை ஒன்று சொல்ல போகிறேன். கவனமாக கேளுங்க. ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிச்சான். கோட்டை கதவு கைகளால் திறந்து தள்ள வேண்டும். வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும். தோற்றால் தோற்றவனின் கை வெட்டப்படும். மக்கள் பலவாறாக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வந்தான். போட்டியில் தோற்றுவிட்டால் கைகளை வெட்டி விடுவார்கள், உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்றார்கள். அவன் சொன்னான், ஐயா, வென்றால் நானும் ஒரு அரசன், தோற்றால் கைகள் தானே போகும், உயிரில்லையே என்று கூறிவிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ளினான். என்ன அதிசயம், கதவு சட்டென்று திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளில் தாழ்பால் போடப்படவில்லை. பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். தோற்றுவிடுவோமோ, எதையாவது இழந்து விடுவோமோ என்று எதற்கும் முயற்சிக்காமலேயே விட்டுவிடுவார்கள். அனைவரும் அறிந்த முயல் ஆமை கதையில் முயலின் தோல்விக்கு முயலாமையே காரணம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? எப்பயுமே முயற்சி செய்ய வேண்டும். மற்றவர்கள் கருத்துகள் சொன்னாலும் நம் மனது என்ன சொல்லுகிறதோ அதை நாம் செய்து வெற்றியின் படியை நோக்கி செல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.